இன்றைக்கி நான் pavakkai fry பண்ண போகிறேன். எல்லோரும் யோசிக்கலாம், பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்கும், ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க இந்த pavakkai fry. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா pavakkai fry பண்ணால் கசப்பு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாரோடு சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எங்கள் அம்மா எப்படி பண்ணுறாங்கன்றதை நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு பாவக்காவை பொடுசு பொடுசாக நறுக்கி இந்த மாதிரி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து ஒரு 5 to 10 minutes நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் இது நல்லா மேரினேட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு நான் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து எவ்வளோ சின்ன வெங்காயம் நீங்கள் நிறைய போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ pavakkai fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேன் நல்லா சூடாயிடுச்சு, ஆயில் விட்டுடலாம். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விடணும். அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச ஆனியன் சேர்த்துடலாம். ஆனியன் வதங்கும் போதே கொஞ்சம் சால்ட் சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம பாவக்காயில் சால்ட் சேர்த்துருக்கோம், அதனால் ஆனியனுக்கு தேவையான சால்ட் மட்டும் சேர்த்துடலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். இப்போ ஆனியன் வந்து ஒரு 75% நல்லா ஆயிலே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாவக்காய் ஆட் பண்ண போகிறோம். பாவக்காய் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமும் வேண்டாம், ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமும் வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் பாவக்காய் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். பாவக்காய் இப்போ நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, ஒரு கொஞ்சம் ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம். அது காரத்துக்கு தகுந்தாப்புல ஆட் பண்ணலாம். சில்லி பவுட்ரு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா நல்லா வதக்கணும். இதில் வந்து ஆனியன் அண்டு பாவக்காயில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் நல்லா நம்ம எடுத்துறதுனால இது வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. ஆனியன் அண்டு பாவக்காய் சேர்ந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. அந்த நம்ம போட்ட ஆயில் கூட கொஞ்சம் சைனிங்காக வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டி pavakkai fry ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.